யூடியூப் சேனல் அனைவருக்கும் காலை வணக்கம். உடனுக்குடனே தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுது. இப்போதைக்கு சூழ்நிலை கோழி குஞ்சுங்க புரூடிங் செட்டப் மிக அவசியம். இதை பாருங்க, சுடு தண்ணி எடுத்துன்னு வந்துக்கிறேன். சுடு தண்ணி இப்போ தான் கழுவணும். சுத்தமான சுத்தமான இது. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அட்டைப்பட்டி போட்டு நான் வெளியில தான் அடிப்பேன். நம்மக்கிட்ட கூண்டு மட்டும்தான் இருக்குது. இன்னும் பெருசாக இன்னும் டெவலப் பண்ணல. நான் கூடிய சீக்கிரம் டெவலப் பண்ணிடுவேன். இப்போ பாருங்க, நாலா பக்கமாக அட்டைப்பட்டி போட்டு, நாலா பக்கமாக அட்டைப்பட்டி போட்டு மேலே வெயிட்டை தூக்கி வச்சுக்கிறேன். இதை பிரித்து கூட காமிக்கிறேன் பாரு உங்களுக்கு. நல்லா கத்துதுங்களா? இதேமாரி நீங்களும் குஞ்சு கோழி வளர்க்கணுன்னா அது வந்து நான் எதுக்கு வெளியில் விட்டு வச்சுக்கிறதுனால காற்று ஒத்துக்காது, உள்ளூர் காற்று ஒத்துக்காது. நல்லா 2 அட்டைப்பட்டி 3 அட்டைப்பட்டி ஸ்ட்ராங்காக இதுமாரி போட்டு கத கதப்பாக வச்சுருக்கணும். இந்த நேரத்தில் அடை வைக்கிறவங்க அடை வைக்காதீங்க தயவு செய்து. ஏன்னா இந்த நேரத்தில் உங்களால் காவந்து பண்ண முடியுமோ காவந்து பண்ண முடியாதோ. சிலவங்க இதில் குறிக்கோளாக இருக்கலாம். இதில் குறிக்கோளாக இருந்தால் கூட காவந்து பண்ணுறவங்க அவையும் வைங்க. சுடு தண்ணி, ஜீரக தண்ணி, மூலிகை தண்ணி எதை வேணாலும் வைங்க. இதை பாருங்க, இதை பாருங்க, தரை நல்லா தானே இருக்கு. நல்லாதான் இங்கெல்லாம் அட்டைப்பட்டி போட்டு கூண்டு மாரி தயார் பண்ணிட்டு வந்து பாருங்க. சுடு தண்ணி கையை வச்சா ஜீரக தண்ணி தான் போட்டுக்கணும். அதுதான் அதை பாருங்க, தீவனம் பாருங்க, தீவனம் பார்த்தீங்களா? எறும்பு எறும்பு எல்லா இடத்துலையும் நிற்கிது, அதான் திறந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நேரத்தில் எதில் வேணாலும் நிற்கும், சொல்ல முடியாது. எறும்பு மூடி தான் வச்சேன், அது வேற நிற்கிது. சரிங்க, கோழி இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்மலை அமுக்குங்க, உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் கிளிக். தயவு செய்து வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அடுத்த வீடியோவில் வரும். Welcome to channel பிஸ்மில்லா நாட்டுக்கோழி பண்ணை. வணக்கம்.